ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன் வராகி அம்மா நான் பலமுறை உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை, சில நேரங்களில் அதை நீ கேட்காமல் சென்று விடுகிறாய். என் தங்கமே, இன்றும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன் தாயானவள் உனக்கு அந்த உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த முறையும் நீ கேட்க மறுத்து நிற்பாயானால் நிச்சயமாக அம்மா மீண்டும் உனக்கு இந்த உண்மையை பற்றி ஒரு நாளும் பேசிவிட மாட்டேன். எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் இருக்கிறது. காலம் கடந்த பிறகு இந்த உண்மையை நீ தெரிந்து கொள்வதனால் எந்த பலனும் இருக்கப் போவதில்லை அல்லவா? அதனால் அதற்கான சரியான நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா விருப்பப்படுகிறேன். என் குழந்தை, மனதளவில் எதையோ நினைத்து என்னாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் காரணம் என்னவென்பதை நீ உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை அறியாமல் உனக்கு தெரியாமலே ஏன் நடந்து கொண்டிருக்கிறது? அதை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உனக்கு தெரியாமலே அந்த விஷயத்தை கச்சிதமாக செய்து முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் செய்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயம் என் பிள்ளை நீ இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். அதை உனக்கு தெரிவிக்கதானே உன்னை காண வருகிறேன். என் தங்கமே, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நீ கண்மூடித்தனமாக நினைக்க கூடாது. நல்லது செய்கிறவர்களும் இருக்கிறார்கள், அல்லது கெட்டது நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இல்லை என்று ஒரு நாளும் நீ மறுத்து சொல்ல முடியாது அல்லவா? இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு காரணமாக இருக்கும் பொழுது அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் மிகவும் முக்கியமானது அல்லவா? என் தங்கமே, அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. எப்படி அவர்கள்தான் என்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என்னை பார்த்து எதிர்கேள்வியும் நீ கேட்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற பதிலில் நிச்சயமாக உண்மையை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாட்கள் எத்தனை கஷ்டங்களை அறியாமல் இப்படி அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று. என் பிள்ளையே, உடன் இருப்பவர்கள் உன்னோடு நீண்ட நாட்கள் பழகி கொண்டிருப்பவர்கள் திடீரென்று உனக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்தால் நீ அவர்களின் நட்பை துண்டித்து விட மாட்டாயா? அதனால் அப்படி எதையும் அவர்கள் உனக்கு தெரிந்தபடி செய்ய துணிய மாட்டார்கள். உனக்கே தெரியாமல் தான் இந்த விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் செய்கின்ற சி விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதிற்கு தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து வைத்திருப்பது. அது மட்டுமல்லாமல் நான் இதை செய்கிறேன், நீயும் இதை செய் என்று உன்னிடத்தில் ஆணித்தனமாக எடுத்துரைப்பது. சில விஷயங்களை எல்லோருமே செய்துவிட முடியாது. அவர்களுக்கு அது சரியாக இருக்கும்.
அவர்கள் வாழ்க்கைக்கும் அவர்களோடு இருப்பவர்களுக்கும் அவர் செய்கின்ற செயல் சரியாக இருக்கலாம். ஆனால் உன்னோடு இருப்பவர்களுக்கு, உன்னை நம்பி இருப்பவர்களுக்கும் நீ செய்கின்ற செயல் நிச்சயமாக மற்றவர்களைப் போல இருந்தாலும் அது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என்னாலுமே ஒரு விஷயத்தை சொந்தமாக முடிவெடுத்து நீ செய்ய பழகு. உன்னோடு இருப்பவர்களுக்கு இதுவே உன் மீது மிகப்பெரிய வெறுப்பினை கொண்டு வரும் காரணமாக இருக்கும். எந்த ஒரு காரியம் ஆனாலும் அதில் உன்னுடைய தனித்தன்மை அங்கு மேலோங்கி நிற்க வேண்டும். மற்றவர்களைப் போல செய்கிறாய், அவர்கள் செய்து விட்டார்கள் என்பதற்காக செய்கிறாய் என்று ஒரு நாளும் செய்யாதே. என் தங்கமே, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் ஒரு வீடு கட்டி இருக்கிறார்கள், வேறு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் பெயரை சொல்லி நானும் அதை செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் சொல்லாதே. உன்னால் என்ன முடியுமோ அதைதானே நீ செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அவர்களும் உன்னுடைய மனதை அப்படியே மாற்றும் முயற்சி செய்கிறார்கள். நான் வாங்கி இருப்பதால் நீயும் இதனை வாங்க வேண்டும் என்று, நான் செய்து முடித்து விட்டேன் நீயும் இதை செய்து முடித்து பார் என்று. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நீ இது நாள் வரையிலுமே சுதந்திரமாக வாழவில்லை. எப்பொழுதும் யாரோ ஒருவரின் பேச்சை கேட்டு அதற்கு ஏற்றாற் போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்பது போல தோன்றினாலும் ஒரு முறை நன்றாக சிந்தித்து பார். இன்னொருவரின் சாயலை நீ உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்திருக்கிறாயா இல்லையா என்று. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொடுக்கலாம். எப்படி வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை யாரும் உனக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு உன்னிடம் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர அதை வேறு யாரிடமும் சென்று அதற்கான தீர்வினை நீ தேடக்கூடாது. உன்னுடைய உயிர் நட்பாகவே இருந்துவிட்டு போகட்டும், உனக்காக உயிரை கொடுப்பவர்களாகவே இருக்கட்டும். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் ஆனாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்கள் ஆனாலும் சரி, எதையுமே அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்பது தன்னுடைய ரகசியங்கள் எல்லாமே தெரிந்த ஒரே ஒரு உறவு தன்னுடைய துணை மட்டுமே என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர் இருக்கும். அது உனக்கு மட்டும் தெரிந்த வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் உனக்கென்று மன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதிக சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை உன்னோடு இருப்பவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ள துணியக்கூடாது. நீ அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல மனநிலையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இது தெரிய வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி ஒரு விஷயம் தெரிந்து விட்டது என்றால் நான் உன்னிடம் சொன்ன விஷயத்தை இன்னொருவரிடம் உன்னால் சொல்ல முடிகிறது என்றால் அது எப்படி என்ற கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும்.
என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேலாவது நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியாக கவனிக்க பழகிக்கொள். யாருடைய உதவியும் அங்கே உனக்கு தேவைப்படாது. இன்னொருவர் வந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. ஏன் ஒருவரின் தலையீடு உன்னுடைய குடும்பத்திற்குள் ஒரு முறை நுழைந்து விட்டது என்றால் காலம் முழுவதும் அடுத்தவர்களை தான் நாடி செல்வாய். ஒரு சிறிய பிரச்சனை என்றால் கூட அதை உன்னால் சமாளிக்க முடியாத நிலைமைக்கு நீ தள்ளப்படுவாய். எதற்கெடுத்தாலும் யாரோ ஒருவர் துணைக்கு வர வேண்டும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிடும். ஏறக்குறைய என் பிள்ளை இப்பொழுது கூட அந்த மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த மனநிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கான வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நீ திருந்திவிட வேண்டும் என் தங்கமே. அம்மா உன்னை குறை சொல்லவில்லை. உன்னுடைய பழக்கம் நீ நல்லவர்களாக நினைப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களாக தான் இருப்பார்கள் என்று அவசியம் கிடையாது. உன்னுடைய மனதிற்கு சரி என்று தெரிந்தது மற்றவர்களின் கண்களுக்கு தவறாக தெரியலாம். அதனால் மற்றவர்கள் உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ உன்னுடைய குடும்பத்திற்குள் நுழைக்கும் முயற்சி செய்யாதே என்றுதான் அம்மா சொல்கிறேன். வெளியில் நடக்கின்ற விஷயங்களை வெளியில் விட்டுவிடு. வீட்டில் நடக்கின்ற விஷயங்களில் வீட்டில் விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது என்றுதான் நான் சொல்லுகிறேன். எல்லாவற்றையும் சேர்த்து குழப்பி வாழ்க்கையை கெடுத்து கொள்ள முயற்சி செய்யாதே. நான் சொல்கின்ற விஷயம் அதுதான். இதைதான் நான் உனக்கு சொல்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற அர்த்தங்கள் என் குழந்தைக்கு ஆழமாக புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய பாதி பிரச்சனைகளுக்கான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். ரகசியங்கள் ரகசியமாகவே வாழ்நாள் முழுவதும் காக்கப்பட வேண்டும். ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டாலே நீ அந்த ரகசியத்தை காப்பாற்றவில்லை என்றுதானே அர்த்தம். அதோடு ரகசியம் என்ற வார்த்தை அங்கே முடிந்து விட்டது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் தருகின்ற வார்த்தை என்னாலும் உன் மனதிற்குள் புதைக்கப்பட்டிருக்க வேண்டுமே தவிர அதனை வெளியில் கொண்டு வரக்கூடாது. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமான நிலையை நோக்கி நகர்வதற்கு இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்க பிள்ளையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.